Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சத்திய வழியிலே நடவுங்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள். தியானம். ஒரு சமயம் திரளான ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசுவிற்கு பின் சென்றார்கள். ஆண்கள் மாத்திரம் ஏறத்தாழ 5000 பேர் இருந்தார்கள். அநேக மணி நேரம் அவருடைய போதனைகளை கேட்டார்கள். அவர்களை பசியோடு அனுப்பிவிட மனதில்லாதிருந்ததால் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகச் செய்து அவர்கள் யாவரையும் அற்புதமாக போஷித்தார். மறுநாள் வரைக்கும் அநேகர் அவரை பின்பற்றி சென்றார்கள். அவர்களின் வயிறு நிரம்பியதே அல்லாமல் அவருடைய ஆன்மீக போதனையினாலே அவர்கள் மனம் நிரம்பவில்லை என்று அறிந்த ஆண்டவராகிய இயேசு, அற்புதத்தை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் தின்று திருப்தியானதினாலே தான் என்னை பின்பற்றுகின்றீர்கள் என்று அவர்களின் உண்மையான நிலைமையை கூறினார். தன்னை பின்பற்ற என்ன செய்ய வேண்டுமென்று ஆண்டவர் இயேசு விளக்கி கூறிய போது அநேகர் இது கடினமான உபதேசம் என்று கூறி அவரை விட்டு பின்வாங்கி போனார்கள். அநேகமாயிரம் திரள் கூட்டம் இப்போது விரல் விட்டு எண்ணும் சிறு கூட்டமாக மாறிவிட்டது. நித்திய வாழ்விற்கென்று அழைப்பை பெற்ற பிரியமான சகோதர சகோதரிகளே, இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். இது மனிதர்களுக்கு கடினமான உபதேசம். இடுக்கமான வாசல், அது உண்மை. அதனால் தான் நமக்கு வழியை காண்பிக்கும்படி ஆண்டவராகிய இயேசு இந்த பூமிக்கு வந்து வாழ்ந்து காட்டினார். நம்மை சகல சத்தியத்திலும் வழிநடத்தி செல்லும்படிக்கு என்றென்றைக்கும் நம்மோடு இருக்கும்படி சத்திய ஆவியை பிதாவானவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். உபத்திரவங்களிலே வெற்றியையும் பாடுகளின் மத்தியிலே மன சமாதானத்தையும் நமக்கு கட்டளையிடுகின்றார். எனவே வேற்றுமையான சுகபோக வாழ்வின் போதனைகளுக்கு விலகி ஓடுங்கள். ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, மாம்சத்தின் பலத்தினால் அல்ல, நீர் எனக்கு தரும் ஆவியினாலே நான் தடைகளை தாண்டி உம்முடைய சித்தத்தை என் வாழ்விலே நிறைவேற்றி முடிக்க எனக்கு பெலன் தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 6ஆம் அதிகாரம் 60ஆம் வசனம் தொடக்கம் 65ஆம் வசனம் வரை.